வணக்கம் சார். SIR நான் யார் சார் அப்படின்னு சொல்லி பழைய ஞாபகம் வந்துட போகுது. இது SIR என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த அந்த பட்டியலை 12 மாநிலம், தமிழகம் உட்பட 12 மாநிலத்தில் உடனடியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நேற்று தேர்தல் ஆணையம் அறிவிச்சது. நம்ம பீகார்ல ஏற்கனவே இதை வந்து ஆய்வு பண்ணாங்க. 65 லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர் இருந்ததாக நீக்கப்பட்டாங்க. அதே மாதிரி தமிழகத்திலையும் இந்த 12 மாநிலங்கள் உட்பட தமிழகத்திலையும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வரக்கு உடனே நம்முடைய தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடனடியாக அதை எதிர்க்கிறார். என்னென்ன சொல்றாரு? இது வந்து வாக்காளரோட உரிமையை பறிக்கக்கூடியது. இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, சிறுபான்மையோட உரிமையை பறிக்கக்கூடியது, அவங்கள வாக்காளர் பறிக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் வேண்டும் என்றே பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஐயா, இந்த போலி வாக்காளர்களால நாட்டுல எவ்வளவு பிரச்சனை வருது. அந்த போலி வாக்காளர்களை திருத்தணும் அப்படிங்கிறது நியாயமான விஷயம் தானே. நமக்கு மடியில கனம் இருந்தா பயம் இருக்கும். மடியில கனம் இல்லாத தமிழக அரசாங்கத்துக்கு ஏன் இந்த பயம் வருது? SIR அப்படின்னு சொன்னோட சார்னு சொன்னாலே பயம் இருக்கு. இது ஏன் இந்த பயம் வருது? இவ பாருங்க, Tamilnadu அரசாங்கம் மட்டும் இல்ல, மேற்கு வங்க தீதி அக்கா மம்தா பானர்ஜி எந்த காரணத்திலும் SIR விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 5 மாவட்டங்கள்ல பல கோடி வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை அந்த பங்களாதேஷ் அகதிகளை இங்க கொண்டு வந்து அந்த அம்மா வந்து போலி வாக்காளர்களா வச்சிருக்காங்க. அவங்களோட பலமே அந்த பங்களாதேஷ்ல இருந்து வந்த அந்த முஸ்லிம்களோட வாக்காளர் தான். அப்போ இந்த போலி வாக்காளர்களால இந்த நாடு பாதிக்கப்படுது. இது எல்லா கட்சியும் தான் அப்படி போலி வாக்காளர்களை சேர்த்து இருந்தா அது பாதிக்கப்படும். அப்போ திட்டமிட்டு ஏன் தமிழக அரசாங்கம் இதை எதிர்க்குது? காரணம் என்ன? இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த SIR அப்படிங்கிறது போலி வாக்காளர்களை திருத்தக்கூடிய ஒரு மசோதாவை தவிர எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு அரசாங்கத்தையும் பயமுறுத்ததில்லை. இந்த போலி வாக்காளர்களால இந்த நாடு பிரச்சனைக்கு உருவாகும். அதனால SIR திட்டத்தை அனைவரும் வரவேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.